நம்ம எப்போவுமே கேரட்டுன்னு சொன்னாலே பீன்ஸ் போட்டு தான் துவரம் வைப்போம். ஆனால் இன்றைக்கி நான் வந்து வித்தியாசமாக கேரட்டும் சௌசௌவும் போட்டு துவரம் வைக்கிறது எப்படின்னு சொல்ல போகிறேன். வீட்டில் செய்து பார்த்து டேஸ்ட் பிடிச்சனால உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. சௌசௌ கேரட் ரெண்டையுமே நல்லா அழகாக தோல்லாம் சேர்த்து க்ளீன் பண்ணி கழுவி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிடலாம். அது கூட வந்து தோரத்து மொத்தமாக அரைக்கைக்கு தேவையான மசாலா இதேமாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் தேங்காய் எல்லாம் திருவி ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் எல்லாமே ரெடி பண்ணிக்கிடலாம். நம்ம மசாலா அரைக்கைக்கு ஜாரில் வந்து இது எல்லாமே போட்டு அது கூட கொஞ்சம் நம்ம மஞ்சள் பொடியும் சேர்த்து போட்டுக்கிடலாம். போட்டுக்கிட்டு நான் எப்போவுமே வந்து தோரம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் வந்து கொஞ்சமாக மண் சட்டியில் தான் அதுவும் தோரம் வைப்போம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா அழகாக தண்ணியே ஊற்றாமல் காய் நல்லா வெந்து வரும். அதனால் கொஞ்சமாக மண் சட்டியை கழுவி எண்ணெயை ஊற்றி அதில் கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் மொதல் வந்து கேரட்டை போடணும். ஏன்னா சௌசௌவோட கேரட் கொஞ்சம் திக்னஸாக இருக்கனால போட்டு ஒரு 10 நிமிஷம் எல்லா எண்ணெயும் படையும் மாதிரி கிளறி விட்டுக்கிடலாம். 10 நிமிஷம் கழிச்சு சௌசௌவையும் தூக்கி நல்லா போட்டு நல்லா நம்ம கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த காய் வேகிறதுக்கு என்ன அளவு தேவை உப்பு இருக்கோ அந்த உப்பையும் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் போட்டு கிண்டி வச்சுட்டு ஒரு கால் மணிக்கு அப்படியே மூடி வச்சுக்கலாம். அதுக்குள்ளாடி நம்ம துவர மசாலா அரைச்சி ரெடி பண்ணிக்கிடலாம். அரைச்ச மசாலா ஒரு கால் மணிக்கூர் கழிச்சு நம்ம அதை கிண்டி கொடுக்க எடுக்கும்போது இந்த மசாலாவை மேலே அப்படியே போட்டு நம்ம அப்படியே மூடி வச்சுக்கிடலாம். மூடி வச்சோம்னா அந்த காயோடு சேர்ந்து அந்த மசாலாவில் உள்ள பச்சை ஸ்மெல்லும் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அதை எடுத்து நம்ம நல்லா கிண்டி கொடுத்தோம்னா அந்த மசாலா காய் எல்லாமே சேர்ந்து ஒன்றோடி ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். அந்த பச்சை ஸ்மெல்லும் போயிடும். வீட்டில் செய்து பார்த்துட்டு இந்த துவரம் எப்படி இருக்குன்னு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.